மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். 8ஆம் வகுப்பு தமிழ் இயல் 2 பட்ட மரம் இந்த பாடத்துல இருக்கக்கூடிய Book Back Question answer பார்க்க போறோம். வாங்க நம்ம இப்ப வீடியோக்குள்ள போகலாம். மதிப்பீடு: சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்னாவது, மலர்களில் இருந்து வரும் டேஷ் வண்டுகளை ஈர்க்கும். விடை கந்தம். இரண்டாவது, மரத்தின் உடையாக குறிப்பிடப்படுவது டேஷ் ஆகும். விடை பட்டை. மூணாவது, வரும் என்று என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. விடை வரும் பிளஸ் என்று. நாலாவது, கிழிந்து பிளஸ் எழில் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். விடை கிழிந்தொழில். அடுத்து நயம் பாராட்டுக. பட்டமரம் பாடலில் இடம்பெற்றுள்ள எதுகை மோனை இயைபு சொற்களை எடுத்து எழுதுக. இதுக்கு உண்டான ஆன்சர் பேஜ் நம்பர் 28ல இருக்கு. 28வது பக்கம் எடுத்துக்கோங்க. 28வது பக்கத்துல கீழே ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும். அதுல எதுகை அப்படின்னா செகண்ட் லெட்டர் வந்து ஒண்ணு போல இருக்கும். குந்த, கந்த, வெந்து, இந்த இதெல்லாம் எதுகை சொற்கள். அடுத்து மோனை அப்படின்னா ஃபர்ஸ்ட் லெட்டர் வந்து சேமா இருக்கும். இதுவும் கா வரிசையில வரக்கூடியது, இதுவும் கா வரிசையில வரக்கூடியது. அதனால இதை மோனைன்னு சொல்லுவோம். இதுல வே ஃபர்ஸ்ட் ஒண்ணு போல இருக்கு, இதுலயும் வே ஒண்ணு போல இருக்கு. அடுத்து இயைபு அப்படின்னா கடைசி எழுத்து வந்து ஒண்ணு போல வருது. இதுதான் நயம் பாராட்டுகளுக்கு உண்டான ஆன்சர். குருவினா ஒன்னாவது கொஸ்டின், பட்டமரம் எதனை நினைத்து கவலை அடைந்தது? விடை பக்கம் எண் 28. 28வது பக்கத்துல பாடலின் பொருள்ல ஃபர்ஸ்ட் பேரால செகண்ட் லைன்ல பாருங்க. வெட்டப்படும், அதுக்கு முன்னாடி பட்டமரம் தான் வெட்டப்படும் நாள் வரும் என்று எண்ணி கவலை அடைந்தது அப்படின்னு மார்க் பண்ணிக்கோங்க. இது குருவினா ஒன்னாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். ரெண்டாவது கொஸ்டின், பட்டமரம் எதனால் தனது அழகை இழந்தது? ஆன்சர் வந்து பட்டமரம் வெந்து கரிய நிறம் பெற்றதால். எதனை அப்படிங்கிறத அடிச்சுட்டு வெந்து கரிய நிறம் பெற்றதால் தனது அழகை இழந்ததுன்னு எழுதிக்கோங்க. குருவினா மூணாவது கொஸ்டின், பட்டமரத்தின் கிளைகளுக்கு உவமையாக கூறப்படுவது எது? விடை பக்கம் எண் 28. இந்த கொஸ்டினுக்கு பட்டமரத்தின் கிளைகளுக்கு உவமையாக அப்படின்னு எழுதிட்டு அந்த ஒரு லைன் எழுதுனதுக்கு அப்புறமா பட்டமரத்தின் கிளைகளுக்கு உவமையாக அப்படின்னு எழுதிட்டு காலம் என்னும் புயலால் தாக்கப்பட்டு கலங்கும் மனிதன் கை நீட்டி ஓலமிடுவது போல் காட்சியளிக்கிறது அப்படின்னு எழுதிக்கோங்க. இது குருவினா மூணாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர்.
சிறுவினா, ஏட்டில் எழுதிய பழங்கதையாக முடிந்தவை எவை? விடை பக்கம் எண் 28. 28வது பக்கத்துல பாடலின் பொருள்ல ஃபர்ஸ்ட் பேரா, பட்டமரம் தான் வெட்டப்படும் நாள் வரும் என்று எண்ணி கவலை அடைந்தது. இந்த ஒரு லைன் எழுதிட்டு செகண்ட் லைனா, நிழலையும் மணம் மிகுந்த மலர்களையும் தருவதற்காக உனது இலைகள் கூரை போல் விரிந்திருந்தன, அவை வெந்து கரிய நிறம் பெற்றதை எண்ணி வருந்தியது. அதுக்கு மேல மரம் என்னும் பெயர் மாறி கட்டை என்னும் பெயரை பெற்றது. அடுத்து இந்த லைன் அடிச்சுட்டு உனது அதை அடிச்சுட்டு அதன் உடையாகிய பட்டை கிழிந்ததால் அழகு முழுவதும் இழந்தது. காலம் என்னும் புயலால் தாக்கப்பட்டு கலங்கும் மனிதன் கை நீட்டி ஓலமிடுவது போல் காட்சியளிக்கிறது. இந்த பேரால இது எழுதினதுக்கு அப்புறமா கடைசி பேரால ஃபோர்த் லைன், கிளைகளில் சிறுவர்கள் அமர்ந்து குதிரை ஓட்டி விளையாடியது என்பன எல்லாம் ஏட்டில் எழுதிய பழங்கதையாக முடிந்துவிட்டன. இதுவரைக்கும் சிறுவினா ஒன்னாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். அடுத்து சிந்தனை வினா, மரங்கள் பட்டுவிடாமல் காக்க செய்ய வேண்டியவையாக நீங்கள் கருதுவன யாவை? சிந்தனை வினாக்குண்டான ஆன்சர் எழுதி வச்சிருக்கேன். ஒரு 3 பாயிண்ட் இருக்கு, இதை நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து மழைநீர் மரத்தடியில் தேங்க வழி செய்ய வேண்டும். செகண்ட் பாயிண்ட், மரங்களை காக்கும் செயல்களில் ஈடுபட வேண்டும். தேர்ட் பாயிண்ட், நெகிழி பொருட்கள் மரத்தை சுற்றி தேங்காதவாறு காக்க வேண்டும். இந்த 3 பாயிண்ட்டுமே சிந்தனை வினாக்குண்டான ஆன்சர். இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.